பழனியில் அதிமுகவினர் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி கட்சியான Social Democratic Party of India கட்சியின் மாநில தலைவர் முகமது முபாரக் அவர்கள் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தொடர்ந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். இந்நிலையில் பழனி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பழனி நகரம், காந்தி மார்க்கெட் சாலை, பேருந்து நிலையம், 25வது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் எம்ஜிஆர் மன்ற மாநில இணைச் செயலாளர் ரவி மனோகரன் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் ராஜா முகமது ஏற்பாட்டில் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் சார்பில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது காந்தி மார்க்கெட் சாலையில் உள்ள ஒவ்வொரு கடைகளாக சென்று அதிமுகவின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என வாக்கு சேகரித்தனர். தொடர்ந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அதிமுகவினருக்கு பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர். 25வது வார்டு பகுதிகளில் ஒவ்வொரு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கியும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் நகர செயலாளர் முருகானந்தம், இளைஞரணி மாவட்ட செயலாளர் Anwardeen, Pannadi Raja, SMT Balaji, readymade Balakrishnan, SDPI மாவட்ட தலைவர் கைசர் ஜாஃபர் சாதிக், இளைஞர் பாசறை அபுதாகிர், பெரியம்மாப்பட்டி ஊராட்சி தலைவர் சதீஷ்குமார், மூசா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்திய குடியரசுக் கட்சி, அகில இந்திய.